உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் Kamal Hassan ஐ வச்சு Indian two அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ண போறாருங்க. இந்த படத்துக்கான ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினெட்டாம் தேதி, அதாவது நாளையிலிருந்து இந்த படத்துக்கான ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு அஃபிஷியலாகவே சொல்லிட்டாங்க. ஸோ பொங்கலை முன்னிட்டு இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குள்ளேயுமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்றது உண்மைதாங்க. லைக்கா நிறுவனம் இந்த Indian two படத்தை தயாரிக்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த Indian two படத்தில் நடிகர் Simbu அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ்லாம் வந்துருந்துச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகிறதுக்குள்ள Simbu பார்த்தீங்கன்னா இந்த படத்துலேருந்து விலகிட்டாரு அப்படின்ற மாதிரியான அப்டேட்லாம் வந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நடிகர் Simbu அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம sundar c டேரக்ஷனில் vandha rajavadhan varuven அப்படின்ற படத்தில் நடிச்சிட்டு இருக்காருங்க. ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா லைக்கா நிறுவனம் தான் தயாரிக்கிறாங்க. ஸோ Simbu க்கு பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த vandha rajavadhan varuven இந்த படத்துக்கான சம்பளமே பார்த்தீங்கன்னா இன்னும் லைக்கா நிறுவனம் தரல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கோலிவுட் வட்டாரங்களில் பேச்சுக்கள் அடிபட்டு இருக்கு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா லைக்கா நிறுவனம் தயாரிக்கிற Indian two படத்தில் Simbu அவர்கள் நடிக்கல அப்படின்ற மாதிரியும் ஒரு பேச்சுக்கள் போயிட்டு இருக்குங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் Simbu அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் உலகநாயகன் Kamal Hassan உக்கு பேரனா நடிக்கிறதாக கேரக்டர் இருந்துச்சாமா. இப்போ அந்த கேரக்டரில் பார்த்தீங்கன்னா சித்தார்த் அவர்கள் நடிப்பார் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கு அதிகாரப்பூர்வமாக உண்மை அப்படின்றத பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். ஸோ ரீசெண்டாக இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன இந்த Indian two படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு செம்ம எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த Indian two படத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அனிருத் அவர்கள் தான் இசையமைக்கிறாரு அப்படின்றத பார்த்தீங்கன்னா இசை குறித்தும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை நம்ம எல்லாருக்குள்ளேயுமே கொண்டு வந்திருக்குங்க. இது ஒரு பக்கம் இருக்க Simbu அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புது வீடியோவை ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ vandha rajavadhan varuven இந்த படம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்று ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா Simbu அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீடியோ பதிவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஹாப்பி பொங்கல் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஸோ படங்கள் வந்தால் பார்த்தீங்கன்னா கட் அவுட் வைக்கிறது, பேனர் வைக்கிறது, பாலாபிஷேகம் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பணத்தை வேஸ்ட் பண்ணாமல் உங்களுடைய அக்கா, தங்கை, அம்மா அப்படின்னு யாருக்காச்சும் ஒரு சின்ன ஏதாச்சும் உங்களால் முடிஞ்சது ஒரு மிட்டாய் வாங்கி கொடுத்து அந்த புகைப்படங்களை நீங்கள் சமூக வலைதளங்களை பதிவிட்டால் கூட எனக்கு சந்தோஷம் தான். வேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா என்னோட இதுக்கெல்லாம் பேனருக்கு கட் அவுட்டுக்கெல்லாம் பாலாபிஷேகம் பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு, இந்த மாதிரிலாம் காசை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்கு அட்வைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா Simbu அவர்கள் ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்காரு. ஸோ இது வெளியிட காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன அந்த விஸ்வாசம் படத்துக்கு பார்த்தீங்கன்னா கட் அவுட் சரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டுச்சு அஞ்சு ஃபேன்ஸுக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா தன்னுடைய படத்தில் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் பார்த்தீங்கன்னா Simbu அவர்கள் ஃபேன்ஸ் மேலே இருக்க அக்கறையில் இந்த மாதிரி ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்காரு அப்படின்ற ஒரு பேச்சும் போயிட்டு இருக்குங்க. சரி, நீங்கள் இந்த Simbu வுடைய vandha rajavadhan varuven படத்துக்கு எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் Indian two படத்துக்கு எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.